அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த தண்டபாணி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். தண்டபாணி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நடக்க போகிறதெல்லாம் முன்னுக்கூட்டி யூகிக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் பவர், உள்ளுணர்வு உங்கள்கிட்ட உண்டுங்க. ரெண்டாவது பாயிண்ட், மூத்த குழந்தை உங்களுக்கு வந்து சாரி மூத்த சகோதரம் உங்களுக்கு நேராக மூத்த சகோதரம் ஒன்று அம்மா வயத்தில் அப்பா சொன்னால் அது குறைஞ்ச வயசுல இறக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மூணாவது பாயிண்ட், மூத்த சகோதரம் ஒன்று இருந்தாலுமே உங்க கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். நாலாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், அப்பாலோ தாத்தாவுக்கு ரெண்டு தாரம் இருக்குங்க. ஆறாவது பாயிண்ட், உங்க திறமை செயல்பாட்டால லாபம் அடைவீங்க. ஏழாவது பாயிண்ட், மைண்ட் டெப்ரெஷன் உங்கள்கிட்ட எப்போதுமே இருக்குங்க. எட்டாவது பாயிண்ட், வாலிப வயசுல காதல் ஃபெயிலியர் இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் நீங்க ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. பத்தாவது பாயிண்ட், வேற மதம் வேறு ஜாதி நண்பர்கள் அவங்களுக்கு உதவுவாங்க. பதினோராவது பாயிண்ட், படிப்புக்கு சம்பந்தம் இல்லாத வேலை தான் அமையும், அதான் யோகத்தை கொடுக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். பதிமூணாவது பாயிண்ட், இளம் வயதிலேயே அப்பா இழந்திருப்பீங்க, இல்லைன்னா அவருக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். பதினாலாவது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படியே இருந்தாலும் அவரால் பிரயோஜனம் இருக்காது. பதினஞ்சாவது பாயிண்ட், சிரிச்ச முகமா இருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், நகைச்சுவை பிரியரா இருப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட், எமோஷனல் டைப்பா இருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுல இருந்து மாறவே மாட்டீங்க. இருபதாவது பாயிண்ட், பேச்சில் வந்து உள்குத்து வச்சு பேசுறது, பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், வாஸ்து கோளாறு உங்க வீட்டில் உண்டுங்க, அவசியம் அதை சரி செய்யணும். இது சம்பந்தமான டீட்டெயில்ஸ்க்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், மாமனார் வந்து ஃபைனான்சியல் ரீதியாவோ ஹெல்த் ரீதியாவோ கஷ்டப்படுவார். இருபத்தி மூணாவது பாயிண்ட், ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், பெற்றவங்களுக்கு போக மற்றவங்களுக்கு கொல்லி போடக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குங்க, அதை அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், அப்பா வழியில அற்ப ஆயுள்ல இறந்து போனவங்க உண்டு, அவங்க நினைச்சு நீங்க அமாவாசை தோறும் தயிர் சாத தானம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட், அம்மா அப்பா கிடையாது ஒற்றுமை குறைபாடு பிரச்சனை உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சிங்க நம்பிட மாட்டீங்க.
இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட் வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. முப்பதாவது பாயிண்ட் உட்கார இடத்துல பயில்சாலை அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட் அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட் அப்பா முன்கோபியாக இருப்பார். முப்பத்தி நாலாவது பாயிண்ட் அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் உங்களுக்கு அல்சர் பிரச்சனை இருக்குங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் சொந்தக்காரங்களால் எந்த ஒற்றுமையும் இருக்காது, சொந்தக்காரங்களால் எந்த ஒரு ஆதரவும் இருக்காது. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் வேலையில வந்து உயர் அதிகாரி ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டுங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் சுய முயற்சியால் முன்னேறுவீங்க, ரெக்கமெண்டேஷன் செட் ஆகாது உங்களுக்கு. நாற்பதாவது பாயிண்ட் திருமணம் தாமதமாகுங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் தாமத திருமணம் தான் நல்லது, இல்லைன்னா திருமண வாழ்க்கையில திருப்தி இருக்காது. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் உங்களுடைய திருமணத்தன்று உங்கள் செயல்லையோ அல்லது மனைவி செயல்லையோ ஒரு முக்கியமான நபர் திருமணத்துக்கென்று வரமாட்டார், அல்லது ஏதாவது ஒரு கர்மம் நடந்திருக்கும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் மனைவி வந்து உங்களை விட படிப்புலையோ அல்லது அழகுலையோ அல்லது வசதி வாய்ப்புலையோ ஏதாவது ஒன்று தகுதி குறைவானவங்களா இருப்பாங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் மனைவி வந்து எப்போதுமே அவங்க அம்மா சொல் பேச்சு கேட்டு தான் நடப்பாங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் மனைவி வந்து அதிகாரம் பண்ணுவாங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் மனைவிக்கு நிர்வாக திறமை உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையுங்க. நாற்பத்தொன்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் செய்வன இருக்குங்க, அது உங்கள் பேரே சொல்லுதுங்க. இந்த செய்வன அப்படிங்கிறது உண்மைதானே சார், நான் எப்படி சார் நம்புறது அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு பாசிட்டிவ்னு இருந்துச்சுன்னா நெகட்டிவ்னு இருக்குதாங்க செய்யும். இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபிச்சு காட்ட முடியும். கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலில் அடிபடுறது, கால் வலி, கால் உளைச்சல், தரையில் உட்காந்தாலே கால் மரத்து போகிறது, கால் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும். நைட்டில் தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்குங்க, லேட்டாக தூங்குவீங்க, கால் பாத எரிச்சல்கள் இருக்கும், பாத வெடிப்புகள் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் முன்னேற முடியாதுங்க, திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. லட்சுமி கடாட்சம் இல்லை வீட்டில். அவசியம் இந்த செய்வனைக்கு நான் நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. இல்லை என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அந்த செய்வனைக்கு நிவர்த்தி செஞ்சு மூணே மாசத்துல உங்களுக்கே நல்ல மாற்றத்தை தெரியும் உங்களுக்கு. இது வந்து ஒரு அனுபவ ரீதியான பரிகாரங்களை நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணுங்க. அப்படின்னா தாங்க உங்களால் லைஃப்பில் முன்னேற முடியும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமாள் தாங்க. இத்துடன் தண்டபாணி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.